கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பேசிக்கிறோம். அது ஒரு குடும்பத்தில் இருக்கிற கணவனோ மனைவியோ இல்லை பிள்ளைகளோ பெற்றோர்களோ இல்லை நம்ம கூட வேலை செய்கிறவங்க, இப்படி எத்தனை யார் இருந்தாலும் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு சில நேரங்கள்ல என்ன நினைப்போம், வெறும் பேச்சு தானே, இதுக்கு என்ன காசா பணமா, வெறும் பேச்சு தானே நினைக்கிறோம். இப்போ நிறைய பேர் கேட்டால் சொல்லுவாங்க, இது விளையாட்டுக்கு தானே சொன்னாங்க, சும்மா சொன்னாங்க, இது ஒரு பேச்சுக்கு சொன்னதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த பேச்சுக்கு சொன்னோம் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்குது. அதாவது அந்த நம்ம பேச்சுக்கு ஒரு ஜீவன் இருக்குது, அதுக்கு ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எஜமான் இருக்கிறாருன்னு வைங்களேன். அவர் தன்னுடைய வேலைக்காரங்கிட்ட போய், இந்த மாதிரி நீ வாடா கடைக்கு போய் ரெண்டு மூணு சாமான்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்களேன். இப்போ அவர் வந்து அதை அவருடைய மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறாருன்னா, அந்த வார்த்தைக்கு ஏதாவது மரியாதை இருக்குதா, அந்த வார்த்தைக்கு எதுவும் மதிப்பு இருக்குதா அப்படின்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவர் மனசுக்குள்ள மட்டும்தான் அது இருக்குது. அந்த வார்த்தைக்கு அவருக்கு ஒரு மரியாதை இருந்தா கூட அது செயல்பட தொடங்காது. ஏன்னா அது ஒரு இருதயத்துக்குள்ள இருக்குது. இப்ப இதே வார்த்தையை அவர் வெளியே வாயிலிருந்து புறப்படுதுன்னு வைங்களேன், வாயிலிருந்து வெளியே சொல்றாரு, அந்த வேலைக்காரனை கூப்பிடுறாரு, இந்த மாதிரி நீ கடைக்கு போயிட்டு வா, எனக்கு ரெண்டு மூணு ஜாமான் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்ப இந்த வாயிலிருந்து இந்த வார்த்தை வெளியே வருதுன்னு வைங்களேன். இப்ப இந்த வார்த்தைக்கு உயிர் இருக்குதா இல்லையானா இருக்குது தானே. உடனே அந்த வேலைக்காரன் என்ன செய்வான், வருவான், என்ன ஐயா வாங்கணும் அப்படின்னு கேட்டு அந்த எஜமான் என்ன சொல்றாரோ அதை போய் வாங்கிட்டு வருவாரு. அதை போலதான் ஆஹ் நம்ம வாயிலிருந்து புறப்படுற ஒரு வார்த்தைக்கு, அது நம்ம நான் நினைக்கிறோம் சும்மா தானே, இதுக்கு என்ன காசா பணமா ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகலாமே அப்படிங்கிறது இல்லை. நம்ம வாய்க்குள்ள, அதாவது இருதயத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதையோ மதிப்போ இல்லை, ஜீவனோ உயிரோ இல்லை. ஆனா அது நம்ம வாயை விட்டு வெளியே வரும்பொழுது நிச்சயமா அதுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்குது, அதுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, அந்த வார்த்தை செயல்பட தொடங்கும். எனவேதான் நம்ம இன்னொருத்தரை பார்த்து ஒருவேளை நம்ம காயப்படுத்துற மாதிரி பேசினாலோ, நம்ம என்ன சொல்றது, நம்ம காயப்படுத்துற மாதிரி அவங்கள பேசி, இல்லை சில நேரங்கள்ல நம்மளுக்கு ரொம்ப கோபத்தின் உச்சிக்கு போனோம்னா நம்ம அவங்கள சபிக்கிற மாதிரி பேசிடுவோம், சபிக்கிற மாதிரி நம்ம பேசுவோம். இப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு நம்ம ஏதோ அந்த கோபத்துல சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த வார்த்தைக்குள்ள ஒரு ஜீவன் இருக்குது. அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வெளியே வரும் பொழுது நம்ம என்ன வார்த்தையை சொன்னோமோ அந்த வார்த்தை அப்படியே செயல்பட தொடங்கும். அது நம்ம தீமையை சொல்லியிருந்தா தீமையான காரியங்களை செய்ய செயல்பட ஆரம்பிச்சிடும். இதே இதை நம்ம ஒரு நன்மை சொல்லி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம அவங்கள ஆசீர்வதிச்சிருக்கிறோம், அவங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த வார்த்தைக்குள்ளாக ஒரு ஜீவன் உண்டாகி உயிர் உயிர் உண்டாகி அது போய் யாருக்கு நம்ம என்ன நன்மையை சொன்னோமோ அந்த நன்மையை செய்ய செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஒருவேளை நம்மளுக்கு அப்படி எதுவும் பேச தெரியல அப்படின்னா நம்ம பேசாம இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஏதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களையோ நம்ம குடும்பத்துக்காரங்களையோ, இப்ப நிறைய இடத்துல பாருங்களேன், ஒரு பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னோட குழந்தை நல்லா படிக்கல, ஆஹ் நல்ல மார்க் வாங்கல அப்படின்னு சொன்னா உடனே சொல்லுவாங்க அந்த கோபத்துல அவங்க, ஏன்னா அவங்க நிறைய செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த குழந்தை வந்து படிக்கல, நல்ல மார்க் வாங்கல அப்படின்னா, டேய் நீ எல்லாம் பின்னாட்களை எங்கடா உருப்பட போற, நீ எல்லாம் பின்னாட்களை மாடுதாடா மேய்க்க போவ அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஒரு விளையாட்டா நினைச்சு சொல்றாங்க. ஆனா அந்த வார்த்தை வாயிலிருந்து வெளியே வந்த உடனேயுமே அது நான் நீங்க என்ன சொன்னமோ, நம்ம என்ன சொல்லி இருக்கிறோமோ, மாடு மேய்க்க தான் நீ போவ, நீ உருப்பட மாட்ட அப்படின்னு சொல்ற வார்த்தை அந்த குழந்தைக்கு கிட்ட சென்று அது நம்ம என்ன சொன்னமோ அந்த காரியத்தை செய்வதற்கு செயல்பட ஆரம்பிச்சிரும். அதனாலதான் ஒருவேளை அந்த பின்னாட்கள் அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நம்ம உயிரோட இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த வார்த்தை நிச்சயமா அந்த குழந்தைக்குள்ள போய் அது செயல்பட ஆரம்பிச்சிரும். எனவேதான் நம்ம குழந்தைகளை கூட ஜாக்கிரதையா உம் அதாவது உருப்பட மாட்ட, நீ விளங்க மாட்ட அப்படியெல்லாம் சொல்லாதபடி, என்னதானும் என்ன ஒரு வேளை அந்த அந்த நாட்கள் நம்ம படிக்காம உள்ள நல்ல மார்க் வாங்காம இருந்திருந்தா கூட அந்த குழந்தைகளை பார்த்தோ, மற்றபடி ஒரு கணவன் மனைவியை பார்த்தோ, மனைவி கணவனை பார்த்தோ, எந்த ஒரு மாதிரி என்ன சொல்றது மா மனசை காயப்படுத்துற மாதிரி ஒரு சாப வார்த்தைகளை நம்ம பேசினோம் அப்படின்னா அது நிச்சயமா அது அவங்களுக்குள்ளாக போய் பலிக்கும், அவர்களுக்குள்ளாக போய் செயல்பட ஆரம்பிச்சிடும். அதை நம்ம மனசுல நினைச்சிட்டு இன்னையில இருந்து ஒருவேளை நம்ம இத்தனை நாட்கள் எப்படி பேசி இருக்கிறோங்கிறது வேற, ஆனா இன்னையில இருந்து இந்த வார்த்தைக்கு ஒரு ஜீவன் இருக்குது. எனவேதான் இயேசு கூட சொல்வாரு, என்னுடைய வார்த்தை ஜீவனாயும் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமா, அந்த வார்த்தைக்கு ஒரு ஜீவன் இருக்குது, அந்த வார்த்தைக்குள்ளாக ஒரு உயிர் இருக்குது. அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வெளியே வரும் பொழுதுதான் அதுக்கு ஒரு உயிர் வருது. எப்படி ஒரு ஆஹ் உடல்நல சரியில்லாதவங்க ஒரு மருத்துவர்கிட்ட போனா அதுக்கப்புறம் அவங்க சரியாயிக்கிறாங்க அப்படிங்கிறது போலதான் நம்ம இருதயத்துக்குள்ள எத்தனை வார்த்தைகள் இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்காது, அதுக்குள்ள ஒரு உயிர் இருக்காது, அது எந்த விதத்திலும் செயல்பட ஆரம்பிக்க முடியாது. ஆனால் நம்ம வாயிலிருந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த வார்த்தை கண்டிப்பா அதுக்கு ஒரு ஜீவன் உண்டாகுது, அதுக்கு ஒரு உயிர் உண்டாகுது. அது நம்ம என்ன சொல்லி இருக்கிறோமோ அதை செயல்பட ஆரம்பிக்கும். அதனால இன்ன இன்னையில இருந்து கூட நம்ம வார்த்தைய வெளியே விடுகிற பொழுது ஜாக்கிரதையா அது இனிமையானதா நன்மையானதா மட்டும் இருக்கும்படியா நம்ம பார்த்துக்கலாம்.
ஒருவேளை இத்தனை நாட்கள் கடந்தது கடந்து போகட்டும், இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்குவோம் நம்ம வார்த்தைக்குள்ள ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம பிள்ளைகளையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், இல்ல ஆப்போசிட்ல இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், யாரையாக இருந்தாலும் கூட எந்த ஒரு கடிந்து பேசுறதோ இல்ல ஒரு சாப வார்த்தைகளையோ, ஒ-, ஒருவேளை அவங்கள பார்த்து நான் நன்மையா பேசலைன்னா கூட சாப வார்த்தைகளை பேசாதபடி, அவங்கள கடிஞ்சு பேசாதபடி நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்குவோம். ஏன்னா அந்த வார்த்தை அவங்களுக்குள்ளாக போய் பலிக்கும். அந்த வார்த்தைக்கு உயிர் உண்டாகுது. அது தன்னுடைய வேலையை நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அந்த வார்த்தையை அது செயல்பட ஆரம்பிக்கும். அதனால ஜாக்கிரதையா இருப்போம். ஆஹ் ஏன்னா சொல்லுவாங்கல்ல, இப்ப ஒரு தவளை தான் வாயால கெட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிணறு இருக்குதுன்னு வைங்களேன், அந்த கிணத்துக்குள்ள தவளை இருக்கும். ஆனா அந்த தவளை சத்தம் போடாம இருந்தா அங்க பாம்பு உலாவிட்டு அது உணவு தேடி உலாவும் போது அந்த சத்தம் எதுவும் கேட்கலைன்னா அதை தேடி பார்த்துட்டு போயிரும். ஒண்ணு நமக்கு இன்னைக்கு எந்த ஒரு உணவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது போயிரும். ஆனா இந்த தவளை என்ன பண்ணும்னா அது தன்னுடைய சத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப சத்தத்தை வெளிப்படுத்துறதுனால என்ன பண்ணும் அந்த பாம்பு என்ன பண்ணும்னா அந்த சத்தத்தை நோக்கி, அந்த சத்தம் எங்க வருதோ அதை நோக்கி அது போய் அந்த இரையை, அது தனக்கு தேவையான அந்த இரையை, அந்த தவளையை பிடிச்சு தின்றும். அது போலதான் தவளை தன் வாயால கெட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அது போலதான் நன்மையும், அதாவது சொல்லுவாங்க பைபிள்ல கூட சொல்லியிருக்கு, நன் அதாவது சாபமும் ஆஹ் ஆசீர்வாதமும் நம்ம வாயில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின் போது நம்ம ஏன் ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதுல நம்மளுக்கு ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் இல்லை. ஒரு உழைக்கிறோம், இல்லை ஒரு நிறைய பணம் செலவு பண்ணணும் அப்படின்னா ஒரு கஷ்டம். ஆனா இதுக்கு ஒரு கஷ்டமே கிடையாது. நன்மையா பேசுறதுல என்ன ஒரு கஷ்டம் இல்லை. அப்படின்போது நம்ம இன்னைக்கு நல்லா அஹ் இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்களே அவங்கள என்ன சொல்லிக்குவாங்க அப்படின்னா, எங்கெங்க என் வாழ்க்கையெல்லாம் எங்கெங்க மேல போ போ மேல வரப்போகுது, எப்படியே கடன்லயே இருந்து கடன்லயே சாக போ சாக வேண்டியதுதாங்க, எங்கெங்க நான் என்ன தலை நிமிர்ந்து நடக்க போறது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாவே பேசிட்டே இருப்பாங்க. எங்கெங்க இப்படி என்னுடைய வாழ்க்கை இப்படி முன்னேற போறேன், நான் எங்க முன்னேற போறேன், நான் இப்படியே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க நெகட்டிவாவே பேசிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த நெகட்டிவான வார்த்தைகள் இவர் பேசுனனாலதான், இவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்டனாலதான் இந்த வார்த்தை அப்படியே போய் அவருக்குள்ளாக மறுபடியும் செயல்பட ஆரம்பிக்கும். அவர் என்ன பேசினாரோ, அந்த அந்த சகோதரி என்ன பேசினாங்களோ, அந்த சகோதரன் என்ன பேசினாங்களோ அந்த வார்த்தை அப்படியே செயல்பட தொடங்கிவிடும். இவங்க எங்க முன்னேற போறேன் அப்படின்னு சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க, அதனால அவங்க ஒரு காலும் முன்னேற முடியாது. நான் எங்க தலை நிமிர்ந்து நடக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அந்த வார்த்தை அவங்களுக்குள்ளாக போய் செயல்பட்டு அவங்க தலை நிமிர்ந்து நடக்க முடியாதபடி சூழ்நிலைகளை உருவாக்கிரும்.
அதனால நம்மளுக்கு என்ன சூழ்நிலை இருக்கலாம், நம்ம ஒருவேளை இந்த நாட்கள்ல வ- இப்ப இருக்கிற சமயத்துல நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், நம்ம ஒருவேளை பொருளாதாரத்துல குன்றி இருக்கலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் நாம நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற பொழுது, நிச்சயமா நான் ஒரு நாள் முன்னேறுவேன், நிச்சயமா நான் ஒரு நாள் தலை நிமிர்ந்து நடப்பேன், நிச்சயமா ஒரு நாள் என் கடனெல்லாம் அடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம வாயிலிருந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள் வரும்னு சொன்னா, அந்த ஒருவேளை எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை ஆப்போசிட்டா மாத்தி நம்ம என்ன சொல்லியிருக்கிறோமோ அந்த வார்த்தை அவர்களுக்குள்ளாக கடந்து சென்று அந்த வார்த்தைக்குள்ளாக ஒரு உயிர் உண்டாக்கி அது நம்ம என்ன சொன்னோமோ அந்த செயலை செய்ய ஆ- ஆரம்பித்து விடும். நீங்க அதே போல ஒரு திரும்பி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன வார்த்தையின்படியே நீங்க தலை நிமிர்ந்து நட தலை நிமிர்ந்து நடக்க நடப்பீங்க. அது போல உங்க கடன் அடைஞ்சிரும், நான் ஒரு நாள் என் கடன்லாம் அடைப்பேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு நிச்சயமா அப்படியே பலிக்கும். எனவே தவளை தான் வாயால கெட்டுச்சுங்கிற மாதிரி மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குதுன்னு பைபிள்ல போட்டிருக்காங்க. அதனால நம்ம நம்மளே நாமையே பேசி ஒரு அத வீணா பேசி நாமளே நம்மளுடைய காரியங்களை கெடுத்து கொள்ளக்கூடாது. அதனால என்ன இன்னைக்கு என்ன தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைக்கு ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது, அது செயல்பட தொடங்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நம்ம மைண்ட்ல நல்லா பதிவு பண்ணிக்கலாம். எனவே ஒருவேளை நம்ம யாரையுமே, அது நம்ம குடும்பத்துக்காரங்களா இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நம்ம கணவன் மனைவி யாரா இருந்தாலும் அவங்கள எந்த ஒரு ஒரு விதத்திலையும் இல்லை நம்மளே நாமளே கூட நெகட்டிவா எந்த வார்த்தையும் ஒரு வார்த்தையும் பேசி விடாதபடி ஜாக்கிரதையா இருப்போம். நலமானதை மட்டுமே பேசுவோம். அப்படி பேச முடியல அப்படின்னா சொன்னா நம்ம அமைதியா இருந்துட்டா கூட போதும். ஆனா சாப வார்த்தைகளையோ ஒரு நெகட்டிவான வார்த்தைகளையோ பேசாதபடி நம்மளை நாமளே ஜாக்கிரதையா காத்துக்கொள்வோம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கட்டும். மட்டுமா கேட்டிருக்கிறீங்க, ஆஹ் இந்த வீடியோவை பாருங்க, கிளிக் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் நிறைய பேருக்கு போகணும். அதுக்காக நீங்க ஒ- பார்க்குற ஒவ்வொருவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.